அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு சின்ன நெல்லிக்காயை நான் நல்லா ஒரு ஆவி விட்டு வேக வச்சுருக்கேன். வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு ஆவி நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துட்டு தாளிக்கலாம். நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது ஆறட்டும். ஆற வச்சுட்டு அப்புறமே நம்ம தாளிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிச்சிக்கலாங்க. பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு பொரியுது, வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டி ஆற வைக்கலாங்க. ஆறின பிறகு நல்லா பவுட்ராக்கி நம்ம தாளிப்பில் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுறேங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சுருக்குனே போடுங்க, அப்போ தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த கடுகு வெந்தய பவுடரை போட்டுக்கலாம். இதுதான் ஊறுகாய்க்கு ரொம்ப முக்கியமானது, ரொம்ப வாசமாக இருக்கும். சுவையான சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.